வணக்கம் மக்களே, இன்னைக்குள்ள வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் அன்பாக்சிங் தான். இந்த Canon R F seventy to two hundred F two point eight லென்ஸோட unboxing தான். ரொம்ப காஸ்ட்லி லென்ஸுங்க, ரெண்டே கால் லட்சம் ரூபாய். ஸோ இந்த லென்ஸோட அன்பாக்சிங் தான் இந்த வீடியோ. இந்த ஷிமின் இந்த லென்ஸ் வாங்கணும், வாங்கும்போது என்னெல்லாம் கிடைக்கும், பாக்ஸில் என்னெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறவங்களுக்கான வீடியோ. கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஸோ அப்படிங்கிறது நிறைய ஃபோட்டோகிராஃபரோட ஒரு ட்ரீம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா என்னோட ட்ரீமும் இந்த தான் இருந்துச்சு. என் கேண்டிடேட் இருக்கிறதுலே காஸ்ட்லி லென்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அதுதான். ஸோ வாங்க இந்த பாக்ஸுக்குள்ளாடி என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ இந்த பாக்ஸ் எங்கே வாங்கியிருக்கு அப்படின்னு சொன்னால் ஜஸ்ட் ஆஃப்லைன் ஸ்டோரில் தான் வாங்கியிருக்கு. அங்கேயே ஓப்பன் பண்ணி கொடுத்துட்டாங்க. என்ன இருந்தாலும் இங்கே வந்து ஜஸ்ட் ஓப்பன் பண்ணணும் உங்களுக்காக அப்படிங்கிறத திரும்ப நான் ஓப்பன் பண்ணுறேன். ஜஸ்ட்டு ஃபுல் பிளாக் கலரில் மாஸ்காக இருக்குல்ல, இப்படி தான் இருக்கு உங்கள் பாக்ஸ் எல்லாம். ஜஸ்ட் ஓப்பன் பண்ணி எடுத்துட்டா உள்ளாடி வாரண்டி கார்டு ப்ளஸ் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ் இருக்குது. அதுக்கப்புறமா அப்படியே ஒரு இது கொடுத்துருக்காங்க. அதை ஓப்பன் பண்ணிட்டா ஓ சூப்பராக ஒரு பவுச் இருக்குது பாருங்கள். லெதர் பவுச்சு தான், நல்லாவே இருக்குது. இதெல்லாம் பார்த்துருக்கீங்களா? நான் இதெல்லாம் பார்த்து ரொம்ப நாளாகுது. ஆனால் கேமரா வாங்கும்போது இந்த பவுச்செல்லாம் கிடைக்குமான்னு இந்த லென்ஸ் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது தான் எனக்கே தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா ஓ சேஃப்டிக்காக ஒரு தெர்மாகோல் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறமா எடுத்து பார்த்தா ஜஸ்ட்டு நேரே லென்ஸு தான். மாஸ் லென்ஸுங்க, ஒயிட் கலர் லென்ஸு, வேறு level. R F seventy two hundred M M F two point eight L U S M lens. So U S M லென்ஸ்னால் சாதா லென்ஸுங்க இதுக்கு என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னு சொன்னால் அந்த டோனே வேறு லெவலில் இருக்குங்க. இந்த டோன் நீங்கள் ஒரு ஃபோட்டோ எடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் ரெண்டுக்கும் டோன் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மீன் கொஞ்சம் ரிச் டோனாக அப்படி நல்லா இருக்கும். ஜஸ்ட்டு ஒரு பெரிய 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 ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட ஓப்பன் பண்ணுறேங்க. ஜஸ்ட் இது ப்ரமோஷன் அப்படியெல்லாம் இல்லைங்க, கொஞ்சம் பிடிச்ச லென்ஸு, அதனால பேசுகிறோம் ஓவரா. ஸோ நீங்கள் canon லவ்வராக இருந்தால் யூஸ் ஆகும். ஐ மீன் canon லவ்வர்லாம் இல்லை, எனக்கு சோனியும் ரொம்ப பிடிக்கும். பட் இப்போது வாங்கியிருக்கோம். ஸோ இது ஒர்த்தாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதனால உங்ககிட்ட இவ்வளோ பேசுகிறேன், ஓகேவா? இந்த மாதிரி ஒரு ரிங் இருக்கும். இதுதாங்க செவன்ட்டி டூ ஹண்ட்ரட், ரெண்டே கால் லட்ச ரூபாய்க்கு இவ்வளவு தான் கிடச்சிருக்கு, ஓகேவா? இனி எப்படி ஓப்பன் பண்ணுறது அப்படின்னு சொன்னால் ஜஸ்ட் எல்லா கேமராமா தான். இது லென்ஸு குட்டு, லென்ஸு குட்டில் இதில் கொடுத்ததில் ஒரே ஒரு ஸ்பெஷல் பிடிக்கிறேங்க பாருங்கள். ஏதாவது ஃபில்டர் போட்டால் இல்லை ஜஸ்ட் ஓப்பன் பண்ணி பார்க்க உள்ள எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஓப்பன் பண்ணிக்கலாம். உள்ளாடி ஃபில்டர் எதாவது இருக்கா, கரெக்டாக இருக்கா, இல்லை எப்படி மாற்றுறது அப்படிங்கிறதுக்காக கரெக்டாக இதே மாதிரி ஒரு இது ஓப்பன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அது ஓகே. தென் அப்படியே எடுத்துட்டிங்கன்னா பேக்கில் கேப்பு கொடுத்துருக்காங்க. ஓப்பன் பண்ணிட்டா டைரெக்டாக இப்படி தான் இருக்கும். ஓகே, தென் ட்ரைபேட் மவுண்டு கொடுத்துருக்காங்க. ஏன்னா லென்ஸு கொஞ்சம் ஹெவிங்க, வெயிட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கனால கேமராவில் மைன் மவுண்ட் பண்ண முடியா மவுண்ட் பண்ணுறதுக்காக கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்கும். அதனால ட்ரைபேட்லேயே மவுண்டு கொடுத்துருக்காங்க. ஐ மீன் லென்ஸ்லேயே மவுண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இதுவே கொஞ்சம் ஹெவியாக நல்லா இருக்கும். ஜஸ்ட்டு இப்போது இவ்வளோ தான் இருக்குது. ஜஸ்ட் நீங்கள் இது பண்ணிட்டீங்கன்னா இவ்வளோ லென்த் வரும். ப்ளஸ் இதையும் மாட்டிட்டீங்கன்னா சொல்ல வேணாங்க, இவ்வளோ பெருசாயிரும். உங்களுக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதில் கொடுத்துருக்க பட்டன்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஜஸ்ட்டு சவ் நம்பர்ஸ் ஃபோக்கல் லென்த்து சொல்கிறேன், செவன்டி டு டூ ஹண்ட்ரட் கொடுத்துருக்காங்க. ஸோ இன்சைடு லென்ஸ் ஸ்டெபிளைசர் யாராவது கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸ்டெபிளைசர் ஆன் ஆஃப் நம்ம ஆன் பண்ணிட்டா யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்டெபிளைசர் மோடு வந்து ஸ்டெபிளைசர் மோடு வந்து டூ த்ரீ சாரி டூன்னு வருது, த்ரீ மோட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒன் டூ த்ரீ நமக்கு எந்த மோடில் யூஸ் பண்ணணுமோ யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எந்தெந்த மோடில் எல்லாம் எப்படி எப்படி கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத கம்மிங் வீடியோவில் கொடுக்குறேன். ஏன்னா இது ஜஸ்ட் ஓப்பனிங் தான். ஓகே, அப்புறம் ஃபுல் ஃப்ரேமா இல்லை டூ பாயிண்ட் ஃபைவ் இப்படி எல்லாம் கேட்குறாங்க, இது கொடுத்துருக்காங்க. ஆட்டோ ஃபோக்கஸ் மேனுவல் ஃபோக்கஸுக்கு தனியாக பட்டன் கொடுத்துருக்காங்க. ஸோ இவ்வளோ பார்த்தா தெரியுதுன்னு நினைக்கிறேன். இவ்வளோ பட்டன்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஜஸ்ட்டு இந்த டைப் இதை ரொட்டேட் பண்ணி இதை அங்கே இங்கே எங்களுக்கு எந்த மாதிரி வைக்கணுமோ அப்படிங்கிறத ட்ரைபேட் மவுண்ட் இதை உங்களுக்கு வச்சுக்கலாம். ஜஸ்ட்டு இந்த பக்கம் இது காமிச்சுன்னு இவ்வளவுதான். ப்ளஸ் இதுதான் வேறு லெவலில் இருக்குங்க. அப்புறம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் ரிச் ஃபீல் ரொம்பவே நல்லா இருக்குது. இந்த இதில் இருக்க ரப்பர்லாம் வேறு ஃபீலில் இருக்குது. ரெட் ரிங்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள், இது கூட கொஞ்சம் நல்லா இருக்குது. ப்ளஸ் ஒயிட்டு, இந்த பிளாக்கு ப்ளஸ் ரெட் இந்த காம்பினேஷன் பார்க்குறதுக்கே வேறு லெவலில் இருக்குங்க. இவ்வளோ தான். அப்புறம் லாக் பட்டன் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒரு ஃபோக்கல்ல இருந்தால் இப்படியே வச்சுட்டு லாக் பண்ணிட்டீங்கன்னா அவ்வளோதாங்க, ரொட்டேட் பண்ண முடியாது. ஓ, இதுக்காக லாக் பட்டன் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் செம்மையான ஃபியூச்சருங்க. அப்புறமா வேறு சொல்கிறதுக்கு என்ன, இவ்வளவுதான். ஜஸ்ட்டு இது கொடுத்துருக்காங்க. லெதர் பாக்ஸ் உள்ளே பேக் பண்ணி ஈஸி நீட்டாக நீங்கள் கேரி பண்ணிட்டு போயிடலாம். ஸோ இவ்வளோ தான் இந்த பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ண. இன்னொரு பயனுள்ள வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட விடைபெறுவது டெல். நன்றி.